சார் வணக்கம். இப்ப பெரியாரிய அமைப்புகள் எல்லோருமே இன்னைக்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் வீட்டை வந்து முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. உடனே அவங்க வந்து வந்து பாருங்கிற மாதிரி அவங்க கையில உருட்டுக்கட்டையோட நாம் தமிழர் மகளிர், அவங்க seeman மனைவி எல்லாரும் நிக்கிறாங்க. ரெண்டுமே ஊடகங்கள் இந்த ரெண்டு காட்சிகளும் வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நீங்க தமிழீழ உணர்வாளர், தொடர்ச்சியா சமூக செயல்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளி, நடிகர், நீங்க திரைத்துறை சார்ந்த ஒருவர், அரசியலும் பேசுகிறார்.
ம்.
அவர் மீது இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய விமர்சனம், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் சாதாரண ஒரு ஆள் ஐயா. உண்மை எங்கே என்னவோ அதை நான் எப்பவும் உரக்க சொல்லுவேன், யாருக்காகவும் பயப்பட மாட்டேன். ஆனால் உண்மையிலேயே இப்போ அந்த seeman பேசிக்கிட்டு இருக்கிறது, நடந்துட்டு இருக்கிறது அவர் அவர் அல்ல, அவர் தன்னை இழந்துட்டாரு. யாரோ பெரிய ஏகப்பட்ட பெரிய தொகைகளை கொடுத்து பின்னாடி வந்து செய்ய வைக்கிறாங்கிறது தெளிவாக தெரியுது. அவர் கூட நான் மூணு நாலு வருஷம் பயணித்தேன். திண்டுக்கல் தேர்தலில் என் பல பல லட்சங்கள் சம்பாரித்த பணத்தை எல்லாம் போட்டு தேர்தலில் நின்னேன். அதுக்காக நான் இப்போ வெக்கப்படுறேன் உண்மையிலேயே. இவர் என்ன இப்படி தமிழ்நாட்டின் உண்மையான உணர்வாளர்கள் பக்கம் இல்லாமல் பெரியாரை இவ்வளவு தப்பாக பேசுறது அப்ப இருந்து நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். இந்த இது இருக்கு, அந்த ஆரம்ப கட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பொருள் உதவி செஞ்சு பண்ணவங்க தமிழ் முழக்கம் சாகுல் மீது இந்த இதாயத்துல்லான்னு நினைக்கிறேன், நம்ம இளையாங்குடி ஹஜ்ஜுக்கு போய் அங்கேயே இறந்துட்டாங்க. அவரெல்லாம் பக்கத்திலே இருந்து இன்னும் நிறைய பேர் லட்சம் கோடிகளை கொடுத்து கொடுத்து அவர் இயக்கத்தை வளர்த்தாங்க. இன்னைக்கு அவரெல்லாம் இல்லை. அவர் பேசுறது இந்த செயல்பாடு ரொம்ப அவமானகரமா இருக்கு. தமிழர்களால் அதை ஜீரணிக்க முடியாது.
இல்ல, அவரு periyar எதிர்ப்பை இந்த அளவுக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ஒரு காலத்தில் ஆர் எஸ் எஸ் காரங்க இதை பேசினாங்க, பிஜேபி காரங்க பேசினாங்க, குட்ல குருமூர்த்தி பேசினாங்க, ஹெச் ராஜா பேசினாங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே periyar படத்தை போட்டுதான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், திமுக, அதிமுக, காங்கிரஸ் உட்பட சத்தியமூர்த்தி பவன் periyar படம் இருக்கு.
ஆமா.
கம்யூனிஸ்ட் கட்சிகளும் periyar படத்தை ஏத்துக்கிறாங்க. ஆனால் பெரியாரை திட்டுகின்ற ரெண்டே அமைப்பு, ஒண்ணு பாஜக, இன்னொன்னு நாம் தமிழர்ங்கிற மாதிரி போயிருச்சு. இந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன சீமானுக்கு?
அவசியமே இல்லை. இது ரொம்ப அவதா அவமானமான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் இந்த வேகத்துல போறதை பார்த்தா ரொம்ப வேகமா இந்த இது அது என்ன அந்த பைத்தியங்களை கட்டி போடுவாங்களே ஏர்வாடியா, அந்த செயின்ல கட்டி போடப்பட்டு செயின்ல கட்டி போடப்பட்டிருப்பாரு.
ஏர்வாடி
அந்த அளவுக்கு விஷங்காக்கிக்கிட்டு போறாரு. நானும் பார்த்தேன். உதாரணத்துக்கு ஆஹ் இவரை விட பெரிய ஆளா நீ, வஉசியை விட பெரிய ஆளா, பாரதியை விட பெரிய ஆளா, அப்புறம் என்னப்பா
அம்பேத்கரை விட பெரியாளா?
அம்பேத்கரை விட பெரிய ஆளா? ஏங்க இது சில்லறத்தனமா இல்லை, சின்ன பிள்ளைத்தனமா இல்லை? ஏங்க அவங்கவுங்க காலகட்டத்தில் அவங்கவுங்க வாழ்ந்தாங்க. அயோத்திதாச பண்டிதர், தமிழ சீனிவாசனார், அவங்கெல்லாம் அவங்களுக்கு சீனியரா அவரோட கொள்கைகளையும் வள்ளலாரோட அந்த பல கருத்துக்களை எடுத்து இவரோட இதழில் போட்டு அதை வித்திருக்காங்க. ஒரு மாநாடு நடக்கிற இடத்துல எவ்வளவு அயோக்கியத்தனமா இன்னும் இது வந்து முட்டாள் கூட இப்படி பேச மாட்டாங்க. இப்போ அவரால் வந்தவங்க யாரு? இந்த திமுக அறிஞர் அண்ணா அவங்கெல்லாம் வந்து ஒரு இயக்கமா ஈன்றெடுத்து அதனால அவங்களோட மூதாதையரை அவருடைய கொள்கை சித்தாந்தவாதிகளை முன்னிறுத்தி இவங்க பண்றாங்க. உங்களுக்கு முரண்பாடு இருந்தால் அந்த நடத்துகிற இந்த ஆட்சியை குறை சொல்லுங்க. தனிப்பட்ட முறையில இந்த நான் ஒரு கொள்கைப்படி நீ நடக்கலைன்னு எவ்வளவு நாள் திட்டுங்க. இது பெரியாரை வந்து ஒரு பர்சன்ட் திட்டுறது கூட சத்தியமா எந்த தமிழனும் இந்த இந்தியாவில் இருக்கிற அவருடைய சித்தாந்தங்கள், அவருடைய கொள்கைகள் ஜீரணிச்சுக்கிட்டு இருக்கிற, அதன்படி வாழ்ந்துட்டு இருக்கிற பெரியாரை மதிக்கிற எல்லாத்தையும் நோகடிக்குது. நானே ஒரு பெரியாரிஸ்டாவே இருக்கணும்னு வாழணும்னு ஆசைப்படுறேன். மற்ற வழி கிளம்பி இருக்கு.
ம்.
அப்படி ஒரு உன்னதமான ஒரு மனுஷன் அவரு தொண்ணூத்தாறு வயசுல என்ன ஒரு அர்ப்பணிப்பு, எவ்வளவு இந்த மண்ணுக்காக தன்னோட ரத்தம் சதையுமா. அதாவது நானும் பார்த்தேன் ஒரு சில இடங்கள், அதாவது இந்த காட்டு மிராண்டி பாருங்க தமிழ் சனியங்கிறான். எப்படி இருக்குன்னா இப்ப எங்க இப்ப இந்த வளர்ந்த விஞ்ஞானம் வளர்ந்த இடத்துல போனா அது இது இந்த இடத்துலயே இவர் ஒரு seeman அவர்கள் வந்து ஒரு மேன் ஆஃப் கான்ட்ரடிக்ஷனா இருக்காரு. இன்னைக்கு பாருங்க, நேற்று ஒண்ணு சொல்றாரு, இன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு, முந்தா நேற்று ஒண்ணு சொல்றாரு. அப்படி இப்ப ரஜினிகாந்த் சுடுகாட்டுக்கு தான் போகணும் வெற்றிடம்ங்கிறாரு. கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த என்ன அவர் சங்கி என்றால் சக தோழர் என்று பொருள். இது எங்க போய் சொல்றது? இப்படி ஒரு வித்தியாசமா இருந்துட்டு இருக்கையில அந்த காலகட்டத்துல இப்ப periyar அவர்கள் வாழ்ந்த நேரங்கள்ல தமிழகத்துக்காக இங்கிலீஷ் சொல்லியிருக்காரு. என்ன எந்த சூழ்நிலை இப்ப வெள்ளைக்காரங்க கூட எல்லாம் இணைஞ்சுக்கிட்டு இந்த நமக்கான உரிமைகளை கொடுக்காம அவன் இங்கிலீஷ்ல பேசி நல்லா நம்ம படிக்க விடாம பண்ணனால அவன் கிட்ட இருக்கான், அவன் எல்லாத்தையும் சாதிக்கிறான். இவரு ருஷ்யா பயணப்பட்டுட்டு வர்றாரு. அந்தந்த காலகட்டத்துக்குள்ள போனா இன்னைக்கு ஒரு இதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும், அடுத்த நாள் ஒரு நிகழ்வுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அப்படி ஒரு காட்டு மிராண்டி பாசன்னா தமிழை எதுக்குறது அர்த்தமா? காமராஜர் அவர் தானே நிக்க சொல்றாரு. எவ்வளவோ இப்ப அண்ணா எதிர்த்திருக்காரு periyar. சில முட்டாள்கள் சொல்றாங்க periyar என்ன கூட கேவலமா அண்ணா சொல்லியிருக்கார், கலைஞர் கருணாநிதி சொல்லியிருக்கார்.
ம், ம்.
அட ஆமாப்பா, எதிர் எதிரில் நிற்கிறாங்க. இவர் தேர்தல் அரசியல் வேணான்னு இருந்தாரு, அவர் முன்னேற்ற கழகம்னு போய் ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அப்புறம் ஒண்ணு சேர்றாங்க, அந்த பேரனை கொஞ்சம் மாதிரி மகனை கொஞ்சம் மாதிரி பரவாயில்ல நல்லது செஞ்சிட்டு இருக்காங்கன்னு ஆசுவாசப்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி அதை புரிஞ்சுக்காம புரிஞ்சுக்கிற தன்மை இருந்தும் அங்கங்க ஒரு வழி சொன்னதை சொன்னதை அவரு எனக்கு தெரிஞ்சு நான் பல நூல்கள் படிச்சிருக்கேன். உண்மையிலேயே periyar வந்து நான் சின்ன வயசு பையனாகியிலிருந்து லைப்ரரியில அந்த புத்தகங்கள் படிச்சதுல கேட்குறீங்களா, நிறைய புத்தகங்கள் லைப்ரரியில எடுத்து படிச்சுனா வெளியே எங்கள் அண்ணன் கொண்டு வந்தாங்களா, எங்கள் அப்பா வந்து நாலு வயசு எனக்கு நாலஞ்சு வயசா இருக்கையில அரவக்குறிச்சிங்கிற ஒரு பள்ளப்பட்டியிலேருந்து குதிரை வண்டி கட்டிக்கிட்டு போய் குதிரை வண்டி வச்சிருப்பாருங்கப்பா.
ம், ம். ம். ம்.
என்ன periyar பேசுறாரு periyar பேசுறாருன்னு தோல்ல தோல்ல தூக்கி என்ன சின்ன பையன்ல நான் காணா போயிடுவேன்ல, தோல்ல வச்சுக்கிட்டு முறுக்கு கையில பிடிச்சிக்கிட்டு அவர் பேசுறது கேட்பார்.
ம், ம்.
அப்படி கேட்பார். எனக்கு அப்போ புரியாட்டி அதுக்கப்புறம் பத்தாவது எட்டாவது படிச்சுட்டு கீழே அந்த புத்தகங்கள் படிச்சிருக்கேன். இந்த பெண்மைக்கு பாதுகாப்பா அடேங்கப்பா அவர் சொன்ன அளவுக்கு உலகத்திலே எவனும் சொல்ல முகமது நபி அவர்கள் குரான்ல வந்து சமத்துவம் கொடுக்கணும், பெண்ணிற்கு சொத்துல கொடுக்கணும், ஒரு பெண் கணவனாக இருந்து நீ பிரிஞ்சு போற உரிமை கணவனுக்கு மட்டும் இல்லை பெண்ணுக்கும் இருக்கு. அது இந்த குலால் முறை இந்த மாதிரி பெண்ணுக்கு பிரிஞ்சு போனா அவங்க வேற எப்ப கணவனை கட்டிக்கிறதுக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ம், ம்.
அது ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பெண்களை அடிமைகளா சந்தையில விற்கப்பட்ட காலகட்டம்.
ம், ம், ம்.
இந்த காலகட்டத்துல periyar வந்து எனக்கு என்ன அதிர்ச்சியான, அதாவது ஒரு புரட்சிகரமா, நீ கருப்பை எடுத்துக்கோ, நீ எதுக்கு இவனுக்கு எதுக்கு இப்படி வக்காலத்து வாங்கி போற, அதாவது அவ்வளவு அட்வான்ஸ்டா அவ்வளவு அட்வான்ஸ்டா அந்த நோக்கத்துல சொல்ற, நீ ஒன்னும் அடிமை கிடையாது, நீ வந்து சமத்துவமாயிரு, நீ வேலைக்கு போ, பிடிக்கலையா தூக்கி போடு.
ம், ம்.
அதாவது சில இன்னும் சொற்கள் நான் மறந்துட்டு இப்ப வரமாட்டேங்குது, அதைத்தான் இவங்க தூக்கிட்டு கொஞ்சம் ஆ அதை புரிஞ்சுக்கிற ஒரு மனநிலை இருக்கணும்ல.
அதான், அதான், அதான். ம். ம்.
அந்த வயசாகிக்கு உடனே மகள் மகள் வாழ்த்த நீ மகளை கட்டிக்கிட்ட அட மட சாம்பிராணிகளே.
ம்.
அவங்க வந்து நானும் படிச்சிருக்கேன் மணியம்மே, அந்த ஒரு இருபத்தஞ்சு வயசா, அப்ப என்ன வயசு அவங்களுக்கு? இருபத்தஞ்சு வயசு வயசு, பெரியாருக்கு எழுபது வயசுன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம்.
ஏன்னா இப்ப ஒரு ரெண்டு நாள் விட்டு நான் ஆபீஸை விட்டு வேலூருக்கு போயிட்டேன்.
ம்.
உடனே இந்த கட்சி எடுந்தா நான் தான் பொதுச் செயலாளர்
ம்.
அப்படின்னு ஒரு நாய் சொல்றான்.
ம், ம்.
அப்படி இருக்கல இவர் சீர்திருத்தம் கொண்டு வந்து இந்த மக்களை இழிநிலையிலிருந்து காப்பாத்துறதுக்காக போராடுறது. அதுவும் இல்லாம அவங்க கொள்கை ரீதியா மிகப்பெரிய அளவுல பெரியாரை ஃபாலோ பண்ற மனுஷியா அந்த மாதிரி இருந்திருக்கு. புரியுதுங்களா?
ம், ம், ம்.
அதை போய் குறை சொல்லிட்டு நீ மகளை கட்டண நீ
இல்ல அவங்க மணியம்மையார் கல்யாணம் பண்ணும்போதே முப்பது வயசு. அந்த காலத்துல முப்பது வயசுங்கிறது மிகப்பெரிய வயசு. பெண்களுக்கு முப்பது வயசு பெரிய வயசு அப்ப.
அது வந்து அந்த காலத்துல எட்டு வயசுல கல்யாணம் பண்றவங்க முப்பது வயசுன்னா அது மிகப்பெரிய வயது.
ஆமா. ம், ம். ஆமா.
அட வயதை விடுங்க, மணியம்மையை கல்யாணம் பண்ணி என்ன பத்து குழந்தை கொடுத்தாரா?
ம், ம்.
பைத்தியக்காரனு பைத்தியக்காரனு இவனை மாதிரி ஏதாவது பண்ணி ஓட்டி தப்பு தண்டா பண்ணி ரோட்ல விட்டுட்டாங்களா? இல்லை ஒரு பொண்ணை சுத்திட்டு தெரியுது அந்த மாதிரி.
ம்.
ஐயோ ஐயோ, அதாவது இது கேட்கறவங்களுக்கே தெரியும். அவங்க ஒரு புரட்சியாளனியா அந்த அம்மா அப்பவே அதாவது அவ்வளோ கூட இருந்து காந்திஜி இன்னொன்னு படித்தேன், பல இடத்துல படிப்பேன் நான், நேரம் கிடைக்கல படப்பிடிப்புலையும்.
ம், ம்.
காந்திஜி பிரச்சனைக்காக அங்கே போய் இங்கே என்ன அங்கே எங்களை அம்பேத்கர்கிட்ட போய் சொல்கிறாங்க இந்த மாதிரி, காந்திட்டையும் சரி அம்பேத்கர்கிட்டையும் சரி. அப்போ காந்திஜி சொல்றாரு, அப்போ அந்த மதுவிலக்கு அந்த சம்பந்தமான்னு நினைக்கிறேன், அதுக்கு பெரிய அங்கே ரெண்டு பெண்கள் இருக்காங்க, அதாவது periyar முனியம்மை நாகம்மை சொல்லி நீ அவங்கள முன்னெடு
ம். ம். ஆமா. இல்ல, பெ- பெரியாருடைய தங்கையும் பெரியாருடைய மனைவியும். ம்.
ஆ தங்கி அவங்க அதை பார்த்துக்குவாங்க, நீங்கள் நேரம் அங்கே அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க.
ம்.
இப்போ சுதந்திரத்தை வந்து வேணான்னாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இருபத்தஞ்சிலேயே அம்பேத்கரும் சொல்லிட்டார். சரி, நீ மொத்தமாக தூக்கி இவனுங்க கையில கொடுத்துட்டு போவ, இவனுங்க கையில உச்சி குடுமையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு என்ன கீழ் சாதி கீழ் சாதின்னு சாகடிப்பாங்க.
ம்.
அதுதானே எண்பது வயசு வரைக்கும் கௌதம புத்தர் காட்டில் இருந்து போதிச்சுட்டு போனார். அந்த நாட்டியத்தை தானே இவரு சொல்றாரு. இதெல்லாம் ஒரே கோட்டில் பயணிக்கிறது தானே.
ம்.
மக்களுடைய உணர்வுக்கு எதிராக seeman செஞ்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய இமாலய தவறு.
ம்.
அதை கண்டிக்கிறது மட்டும் இல்லை, அவர் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
ம். இல்ல, அவரு இன்னொரு விஷயமும் சொல்றாரே, பெரியாருக்கு வந்து முஸ்லிம்கள்னா பிடிக்காதான், முஸ்லிம்களை ஒழியணும்னு சொன்னாராம், தலித்துகளை ஒழியணும்னு சொன்னாரு, தமிழ் மொழி ஒழியணும், மூணையும் ஒழியணும்னு periyar சொல்லியிருக்காரு, நான் தான் அதை கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்துறேங்கிறாரு.
அவ்வளவுதான் சொல்லுவேன். பைத்தியக்காரத்தனம் இது வந்து பைத்தியம் முத்தி போச்சுன்னு அர்த்தம் சார். அவர் கடவுள் பருப்பு கடவுளை கண்டுபிடிச்சவன் காட்டு மிராண்டினா காட்டு மிராண்டி தான், முஸ்லீமா இருக்கட்டும், அவர் யாரையுமே எதை குறை வைக்கல. ஆனா அதே periyar வந்து ஒரு கட்டத்துல வந்து நீ நாலு ஐம்பத்தஞ்சுக்கு இஸ்லாமுக்கு மாறிட்டா, முஸ்லீம்னு ஆயிட்டா, அதுக்கு அடுத்து சமத்துவம் உன்னை கட்டி பிடிச்சிக்குவான் போட்டு சொல்லியிருக்க. ஸோ சிறந்த மதம் இஸ்லாம்னு சொல்லியிருக்க. அதாவது அதாவது அதுக்காக அவர் மதவாதினோ மதத்தை ஆதரிக்கிறவரோ கிடையவே கிடையாது. அவர் கொண்ட அதாவது எவங்க அப்ப ஏழரை கோடி வந்தாலும் சரி, சீமானா இருக்கட்டும், இப்போ வந்து seeman மறைமுகமா பெரியார உலக அளவுக்கு இப்போ கொண்டு போறாருன்னு தான் நம்ம கொண்டாடணும்.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு பாமரத்தன்மையோட எவன் ஒருத்தன் இப்படி கேள்வி கேட்பானோ, வாவுசி என் பாட்டை வாவுசிக்கு நீ இணையாவியா, லோகித பண்டிதர் அவருக்கு நீ சமமா, இது எவனாவது முட்டாள் கேட்பானா? ஏங்க அவங்கெல்லாம் அரசியல் கட்சி நடத்தல, அந்த காலகட்டம் வேற, சுதந்திர போராட்டம் வேற. இவர் எழுபத்தி மூணு வரைக்கும் உயிரோடு இருக்காரு. இது இது நல்லதுக்கு காலம் இல்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன். அது நானே ஏகப்பட்ட பணத்தை இழந்தேன். இது அது ஒரு வீட்டில் சம்பாதிச்சுக்கலான்னு வைங்க.
ம்.
அவர் நிறைய பணம் வச்சிருக்காரு. இன்னொன்று இப்போ பார்த்தேன் அந்த செய்தியில், நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க, நீங்கள் அதான் நான் எதுக்கு சொல்லணும், பட்சியா அம்மா கூட சகோதரி கூட அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா?
ம். ம். ம்.
அவர் கடைசி நானும் ஒரு புத்தகத்தில் பார்த்தா, அதை நான் மனுஷர்களிகான சொல்லக்கூடாது, அதாவது பிரம்ம வந்து மகளவே கட்டிக்கிட்டான் நாம யாரும் சரஸ்வதியா ஒவ்வொரு நாள் சொல்லிட்டு வர்றாங்க.
ம்.
அந்த ஏதோ ஒரு இதில் பார்த்தேன் துரத்துறாப்புல, நான் எனக்கு இச்சைக்கு அடங்கு இந்த மாதிரி ஏதோ வருது அந்த இதிகாச புராணத்தில்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க இன்னொரு கடவுள் வந்து தங்கச்சியை கட்டுறான், இன்னொருத்தர் பொண்டாட்டி ஒருத்தன் கட்டுறான், இந்த மாதிரிலாம் அது போகுது. அதை சொல்லிட்டு வந்து இந்த மாதிரிலாம் உலகத்தில் நடக்குதுங்கிறத தான் அவர் சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இவங்க வழக்கு போல அதை திருப்பி சொல்லுவாங்க.
ம், ம். இல்ல, இல்ல. periyar periyar வந்து அந்த புராணத்துல என்ன கதையோ அத வாசிச்சு காமிக்கிறாரு.
ஆ இப்போ
அவ்வளவுதான். அவருடைய கருத்து இல்ல.
அதுதான் அதை இப்போ கேட்குறாங்க, எப்பா நீ ஆதாரம் தர நீ அந்த காரில் உட்காந்துக்கிட்டு சகோதரர் இப்போ seeman சொல்றாரு.
அத வாசிச்சு காமிக்கிறாரு.
ஆனால் அதான் முக ஆணவத்தோட சொல்றாரு. அதுதான் அப்பதான் தெரியுது. என்ன சொல்றாருன்னா, நீங்க வழக்கு போட்டிருக்கீங்கல்ல, நீதிமன்றத்தில் பார்த்துக்கலாம். அப்போ என்னடா என்னடா எலிக்குட்டி அமனத்தோட ஓடுதுன்னா, நீதிபதிகள் எல்லாம் யாரு நியமிக்கிறா?
ம், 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 ம்.
மத்திய அரசாங்கம். அவன் பார்த்துக்குவான், எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான்.
ம். <laughs> ஆ.
இது வந்து இது வந்து இது என்ன சொல்றது, எனக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. seeman நான் இதை எதிர்பார்க்கிறேன். நான் எப்பவோ அதிரடிப்படை அமைதிப்படையா சத்யராஜ் படம், மணிவண்ணன் படம், அப்போல்லாம் ஷூட்டிங்.
ம். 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 ம், ம், ம்.
அப்போ நான் பிரபலமான ஹீரோ, நம்பர் ஒன் ஹீரோ இப்போ ராவணன்.
ம்.
அப்போ நான் சத்யராஜ் சாரை அந்த ஷூட்டிங்லேருந்து கூப்பிட்டு போகிறேன். அப்போ ஒரு ஏதோ ஒரு அசிஸ்டன்ட் இருந்திருக்கிறார் அங்கே, அவ்வளோதான் தூரத்தில் பார்த்தது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த இது என்னது அந்த ஆஸ்பத்திரி இருக்கே, சாலிகிராமத்தில் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி,
ம், ம்.
அங்கே தொண்ணூத்தஞ்சுலேயே அவருக்கு ஹார்ட்டுக்கு ஏதோ பிரச்சனைன்னா ஏதோ இந்த தண்ணி சாப்பிட்டா கட்டிக்கிற ஏதோ சொல்லிக்கிறாங்க. அது எனக்கு அதை பற்றி தெரியாது. ஒரு டைரக்டர் ரொம்ப மோசமாக இருக்காருன்னு அப்போ போய் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் தொடர்பே இல்லை. ஏதோ இவர் நடத்துகிறாரு, சரி நாம் தமிழர்னா நான் தமிழ் பேரரசுன்னு வச்சுருந்தேன் ஆதித்யநாத் ஐயாவோட இது.
ம்.
அப்புறம் நடத்தாமல் விட்டுட்டேன். அது தம்பி இவர் நடத்துகிறாரு கௌதமன். அப்புறம் நாம் தமிழன் இருக்கனால நானும் ஒரு உத்வேகத்தோடு போய் நம்ம எம்பி ஆயிடலாம் அந்த நம்பிக்கையில தான்.
ம்.
சரி இவர் பெரிய படம் வச்சிருக்காரு, நம்மளும் விளம்பரம் பண்ணி ஆயிடலாம்னு அந்த ஒரு ஆசை தான். ஏன்னா அதில் ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினேன், நானாக விலகிட்டேன்.
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் நின்னேன், நானாக விலகிடுவேன். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் சத்தியமாக உங்களுக்கே தெரியும், நான் சீமானை குறை சொன்னதே கிடையாது.
ம், ம், ம்.
ஆனால் அதுக்கப்புறம் தான் நின்று சசிகலா போய் பார்த்தாரா, என்னடா இது, அது அந்த நொடி எப்போ போய் பார்த்தாரு அன்னைக்கு அன்னைக்கே நான் சாயந்தரம் விலகிட்டேன்.
ம்.
இதை ஒன்றுமே சொல்லலை.
ம்.
அதாவது இவரோட நோக்கமும் இனிமேல் பயணிக்கிற அந்த தம்பிகளுக்கு சொல்லுவேன், நிச்சயமா ஜெயிக்க வைக்கிறது ஒரு எம்பி எம்எல்ஏ ஆக்க வைக்கிறது ஒரு நோக்கம் கிடையாது.
ம்.
நான் என் தொழில் மேல ஆணையா சத்தியப்பட்டு சொல்றேன். அது தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் எதுக்காக என்ன அசைன்மெண்ட்டு ஏன் இப்படி பண்றாருன்னு தெரியல. ஏங்க ஒரு தேர்தலில் நாய்பட பாடுபட்டு ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து போராடியோ நீங்கள் உண்மையிலேயே மக்கள் செல்வாக்கெல்லாம் சேர்த்து தான் கை காசை போட்டு போராடுறோன்னா ஒரு பதவிக்கு வந்து நம்ம ஒரு அரசியல் அதிகாரத்தில் உட்காரணும்னு தானே.
ம். ம்.
அவரு விட மாட்டார்.
ம், ம்.
எவனும் அவரும் நின்று ஜெயிக்க மாட்டாரு, ஜெயிக்கவும் விட மாட்டாரு. எது எப்படியோ ஐயா, இந்தியா முழுமைக்கும் இவங்களையும் குறை சொல்ல வேணாம், திராவிடர் கழகத்தையும் குறை சொல்லுவேன்.
ம்.
எனக்கு நான் ராவணன் பாட்டு பாடல் வெளியீட்டு விழா அப்போ தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுலேயே நான் periyar திடலில் தான் வச்சேன்.
ம்.
எனக்கு ஒரு அப்படி ஒரு periyar கொள்கையோடு நான் நூற்றுக்கு இரநூறு பெர்சன்ட் ஒத்து போடுவேன். ஆனால் இவங்க இந்தியா முழுமைக்கும் periyar ஆசைப்பட்ட மாதிரி ஆசைப்படக்கூட வேண்டாம். இந்த இயேசுநாதர் பின்னாடி எப்படி பத்து பன்னெண்டு இவங்க ஃபாலோவர்ஸ் உலகம் முழுக்க பரப்புனாங்களோ அந்த மாதிரி செய்யாத கூட்டத்தை தான் இப்போ இவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நான் ஆட்சிக்கோ இதுக்கோ வரல, இது வேற விஷயம். விமர்சனங்கள் நிறைய இருக்கு. ஆனால் இப்போ நான் கேட்டேன், இது சூத்திரன் சூத்திரன்னா உங்களுக்கு மட்டுமா சொன்னார் அவரு? இந்தியா முழுமைக்கு சொல்லியிருக்காரு. நீங்க கேட்டீங்களா? இப்போ கேட்டு வந்து உட்காரு, நீங்க ஃபோன் பண்றீங்க.
ம், ம்.
ஹலோ, அதாவது periyar வந்து தாழ் சாதி மக்களை கீழ் சாதி மக்களை அதாவது அப்படியே சொல்லக்கூடாது, அதற்காக என்னை மன்னிக்கவும்.
ஆமா, சொல்லுங்க. ம்.
எவனும் இங்கே உயர்ந்தவன் கிடையாது, எவனும் தாழ்ந்தவன் கிடையாது. அட்ரா அட்டி, ஒரே அட்டி, நெத்தி அடி, தலையில periyar தடியை வச்சு மண்டையில் அடி.
ம்.
எவனாவது நான் உசந்த சாதினா செருப்பு கழட்டி அடிப்பேன் நான் கிடையாது.
ம், ம்.
நீ வேணா சொல்லிக்கோ. அவரு சூத்திரன் சூத்திரன்னு சொன்னது ஆஹ் இந்தியா முழுமைக்கு பொத்திக்கிட்டு இருக்கானுங்க, நீ ஏன்டா தமிழ்நா இப்ப தெரியுதுங்களா? போன வெளியே வந்துருச்சா?
ம். பூனைக்குட்டி வெளியே வந்துடுச்சுங்கிறீங்க. இவர் போய் புலி தலைவரை பார்த்ததே ஒரு ஃபேக்குங்கிற மாதிரி இப்ப பேசுறாங்க. போய் இவர் போட்டோ எடுத்தது கொடுத்தது எல்லாமே ஒரு செட்டப், திட்டமிட்டு பண்ணியிருக்காரு. தனக்கு ஒரு பிம்ப உருவாக்கத்தை தலைவரோட இருக்கிற மாதிரி இவர் பண்ணிக்கிட்டாருங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு. அது குறித்து உங்க பார்வை என்ன?
அந்த இயக்குனர் வெங்காய படத்தை நான் போய் பார்த்துருந்தேன்.
ம்.
அவர் ஒரு தனி மனித தன்மானத்தோட வாழ்ற ஒரு மனுஷன்.
ம்.
அந்த வெங்காயம் இயக்குனர் சும்மா கையில கொஞ்சம் காசு இருந்தா போதும் ஒரு படம் எடுத்து கொடுத்துருவார், படம் எடுத்து வெளியிட்டுருவார்.
ம். ம்.
அது இந்த இந்த நிலையில சாத்தியமே இல்லை, யாராலும் யாராலையும் சாத்தியம் பண்ண முடியாது.
ம்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் எதுக்கு போய் சொல்லணும்? அது அது என்னமோ போங்க, ஒரு நல்ல காரியத்துக்கு அவர் பயன்படுத்தினா நம்ம பாராட்டலாம்.
ம்.
ஆனா அங்கிட்ட அரசியல் இது ஈழம் வாங்கி கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கையில அங்க இஸ்லாமியர்கள், நான் இப்போ மன்சூர் அலிகான்ங்கிறதுக்காக சொல்லலை, நான் வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி அந்த நடந்த முடிஞ்ச பிறகு நான் அங்கே போயிருந்தேன். பதிமூணா பன்னெண்டா எப்பன்னு மறந்து.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு ஒரு வியாபார நிமித்தமாக போயிருந்தேன். அந்த ஊர் பக்கத்தில் தான் முந்நூற்றி முப்பது பேர்களுக்கு மேலே அவங்க இது இஸ்லாமியர்கள் எல்லாம் கொண்டிருந்தாங்க, கொடியன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. நான் இப்போ இது ஏன் மனவலியோட சொல்கிறேன்னா, அந்த மாதிரி இங்கே ஒரு அதெல்லாம் கடந்து ஒரு ஒற்றுமையாக, மத ஒற்றுமையாக நம்ம பிரபாகரனா தமிழ் இனத்துக்காக போராடுறவர், போராடி செத்தாரு.
ம், ம்.
ஒரு சேகுவாராவோட நூறு மடங்கு உழைச்சி போனவர் அப்படின்னு ஒரு தமிழன்கிற தலை நிமிர்வு நமக்கு இருக்கு. ஆனால் அவர் பிம்பத்தவே இவர் இப்படி கேவலப்படுத்திருக்காருங்கள. நிச்சயமான என்ன சொல்றதுங்க ஐயா.
ம். கண்டிப்பா அவருடன் பழகியவர்ங்கிற முறையில பல்வேறு அனுபவ பகிர்வுகளையும் ஆதங்கத்தையும் நீங்க பகிர்றீங்க. அவரோட அமைப்பிலேயே பயணித்தவர் நீங்க. நீங்க நாம் தமிழர்ல பயணிக்கும் போது இந்த periyar எதிர்ப்புலாம் அவர் பேசலையா? அப்பயும் பேசிட்டு தானே இருந்தாரு.
இல்ல, கொஞ்சமா சொன்னாரு. நான் அப்பவே நேரடியாக சொல்லியிருக்கேன், நான் உடனே உடனே சொல்லியிருக்கேன்.
ஆ. ம்.
அந்த தமிழ் முழக்க சாவுகள் மீது எத்தனையோ கோடிக்கணக்கான பணத்தை போட்டிருக்காரு. கொரோனால அவ்வளோ பெரிய ஆளை சாவடிச்சிட்டாங்க, திட்டமிட்டு சாவடிச்சிடுறாங்க.
ம். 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 ம்.
அவர் கூட வாதாடி இருக்கேன். இல்லை மருமகனே, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறான். இந்த மாதிரி ரொம்ப ஒரு இதாக தான் அவரு சொல்லுவார்.
ம். ம்.
ஆனால் இப்போ கடைசியாக ஒவ்வொரு இடத்துலையும் கூட ஏர்போர்ட்டில் சந்திப்பேன் எப்பயாவது சீமான, சார் இந்த periyar இதை ஏன் இப்படின்னு பேசலையே, இப்போ தானே தெரியுது அதுக்கான காரணம், அதுக்கான இது ஸ்கிரிப்ட் எங்கேருந்து வருதுன்னு.
ம். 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 ம்.
பெரியாருங்கிறவர அது ஒரு சகாப்தம் ஐயா.
ம்.
அவர் வந்து இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு இருப்பார்.
ம்.
அவர்களை பௌத்தம் இருக்கு, அவர் கொள்கையில இஸ்லாம் இருக்கு, அவர் கொள்கையில வைணவம் சைவம், புரியுதுங்களா, அது நிறைஞ்சிருக்கு.
ம். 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 ம்.
என்ன சொல்றது?
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
அதாவது இந்த வேதாந்திகள், இந்த வைதிகம் பேசுகிற பிராமின்ஸ் மக்கள் தான் இன்னமும் மக்களை அடிமையாக்கணும்னு விரும்புறவங்க தூண்டி விட்டு செய்கிறாங்க.
ஆ. ம். ம்.
அது நமக்கு பிராமின்ஸு எனக்கு நண்பர்கள்லாம் இருக்காங்க. அது எனக்கு வந்து ஒரு மத அடிப்படைவாதம் எந்த காலத்துலையும் கூடாதுங்கிறது தான் என்னோட ஆசை.
ம்.
இப்போ பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சு போச்சு, அது பெரிய காரணமும் அந்த ஆர்எஸ்எஸ் இதுதான்.
ம்.
சரித்திரம் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
இப்போ நான் வட இந்தியாவில் ஒரே இதை கொண்டு வர்றதுலயே துடியா துடிக்கிறாங்க. ஒரே சாப்பாடு, ஒரே மூத்திரம், ஒரே சூத்திரம், அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
கவு அது என்ன ஐயா, அது என்னமோ இது சாணி, தயிர், மோர், பால் எல்லாம் கலந்து அது பேரு
ஆமா, ஆமா. இது மாட்டு மூத்திரம், அது மாட்டு கோமியம்.
மாட்டுக்கோழி இல்லையா, அதுக்கு நல்ல பேர் இருக்கு.
பஞ்சகவியமா? பஞ்சகவியமா?
இல்லை, பஞ்ச பஞ்சகவியம் பஞ்சகவியம் ஆ பஞ்சகவியம் சாப்பிட்டீங்களா?
பஞ்சகவியம் அதை சாப்பிட சொல்றாரு I I T director.
பஞ்சகவியம். இப்போ seeman சொல்லுவார், பஞ்சகவியம் சாப்பிடுங்க, நான் மாடு வளர்க்குறேன், மாட்டு சாணத்தை தான் நான் டெய்லி, அதாவது மாட்டு சாணம் கிருமி நாசினி, அதுக்காக தான் நல்லா வீடெல்லாம் மொழுகுவாங்க, பூசணிக்கு வைப்பாங்க, அதை நம்ம வரவேற்கிறோம்.
ம். ம்.
அது யூரின்லாம் நல்ல உரத்துக்கு யூஸ் ஆகுது, மாட்டு சாணம்லாம் வந்து பண்ணலாம்.
ம்.
மொரார்ஜி தேசாய் அவரோட யூரினை அவரே குடிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆமாம், இப்போ அந்த வட்டத்துக்குள்ளே வரலங்க ஐயா. இப்போ நம்ம seeman சார் அதெல்லாம் நல்லா பிரபலப்படுத்தலாம்.
ம்.
நல்லா என்ன ராவணன் குடில்னு ராவணன் பேரை வச்சுக்கிட்டு இப்போ தமிழ் சுத்த தமிழனுக்கெல்லாம் எதிரியா நிற்கிறேன். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம்.
ராவணன் பெயரெல்லாம் இனிமேல் அவர் பயன்படுத்தக்கூடாது, ராவணன் குடில்னு வைக்கவே கூடாது என்று என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
ம்.
ஏன்னா ராவணன் நான் நடித்தவன்,
ஆமா.
ராவணன் ராவணன்கிறது என்னோட அந்த பேரொலி மட்டும் இல்லை, பதினாலு வருஷம் ஒரு கதாநாயகியை கொண்டு வந்து கைப்படாத ரோஜாவை வச்சிருந்து பத்திரமா அனுப்புறவன்.
ம். ம்.
இதிகாசமோ புராணமோ அது ஏதோ ஒண்ணு நல்ல நல்ல காரியத்துக்கு எழுதியிருக்காங்கன்னு வைங்க. ஆவண சுத்த தமிழன்ல பிரபாகரன் விடுங்க, ராவணன் குடில்னு அலுவலகத்துக்கு பேர் வச்சிருந்தாரு. சத்தியமா இப்ப ராவணன் குடியில் எடுத்துட்டு ராமராஜ்யம்னு எழுதிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
<laughs>
நீங்களா நானா, அவ்வளவுதான். இது தப்பா தம்பிகளை வழி நடத்தாதீங்க, தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டுல வேற ஆளுங்கட்சி பிடிக்கலையா எது சொல்லு. குடிய இப்ப periyar கொண்டு வந்தது இது இல்லப்பா, periyar ஒண்ணு என்ன குடிக்க வைக்க சொன்னாரா? அறிஞர் என்ன படிக்கத்தானே வைக்க சொன்னாரு, தூக்கு, நாங்க எல்லாம் சேர்ந்து போராடலாம். குடியை பார்த்து இதை பண்ணு நீ. அதாவது இந்த அரசியல், இன்னைக்கு இந்த அரசியல் மீது உனக்கு வெறுப்பு இருந்தா நீ பயங்கரமா மல்லு கட்டி போராடு. அதை விட்டு போட்டு periyar பெரியார்னு போட்டு ஐயா என்ன அது பைத்தியக்காரத்தனமா இருக்கு. தாத்தா யாரும் இருக்கு, தாத்தாவை ஏயா பண்றது?
கண்டிப்பா
பெரியாரோட கால் கால் முடிக்கி கூட இவங்களால பதில் சொல்ல முடியாதுங்க. நான் அந்த சொல்லிட்டு வரையில பல விஷயங்கள் விட்டு போச்சு. இப்ப அந்த காலகட்டத்துல நமக்கே ஒரு கெத்து இருக்கையில அவர் எப்படி பேசியிருப்பாரு? அந்த பாரதியாரை பத்தி ஒரு இது வந்துச்சு. அதான் ஒண்ணும் இல்லை, அவர் பேசிட்டு வர்றாரு periyar. என்ன சொல்றதுன்னா, வெளிநாட்டுல அதை பண்றோம், இப்படி முன்னேறிக்கிட்டு போறோம், நீ போய் செந்தமிழ் நாடுன்னு போது இல்ல, வெங்காயம் பாயுது சாதுன்னு இல்ல, என்ன வெங்காயம் பாயுது, அங்க போய் பார்த்தா தானே உன் நாட்டோட நிதி நிலை தெரியும். புரியுதுங்களா? அப்போ எங்க பாயிண்ட் பண்றாருன்னா, அடே ரஷ்யால இப்படி முன்னேறிட்டான். அந்த காலகட்டத்துல அவர் ஷேக்ஸ்பியரு, இது யூரோப் கண்ட்ரி, அமெரிக்கா, அங்க முன்னேறதுன்னா அவர் படிக்கிறாரு, அதுக்கு பதில் சொல்றாரு. அவர் தானே தமிழ் தேசியம் கொண்டு வந்து தமிழ்நாடு வேணும் எல்லாத்துக்கும் போராடுனது அவர் தானே. அதை தப்பா உன்னோட பரப்பே தப்புன்னு சொல்றேன்.
அதான் ஒரு தாய் பிள்ளையை கண்டிக்கிற மாதிரி தமிழ் மொழி குறித்து அவர் ஆதங்கப்பட்டிருக்காரு.
கண்டிப்பா கோழி மிதிச்சு குஞ்சு சாகுமா? என்ன பிரச்சனை இருக்குது நம்மள முன்னேற்றத்துக்காக தானே. இப்ப அவரோட பொறப்பே பிழை அப்படின்னு மேல மேல அசிங்கப்படுத்திட்டு போறாரு. என்ன கொடுமை! சிங்கப்பூர்ல நம்ம தாத்தா போய் இவ்வளவு ஆண்டாங்க கொண்டா பல ஆண்டாண்டு காலமா இருக்காங்க. இன்னைக்கு அங்க வந்து பிரதமராகவோ ஜனாதிபதியாவோ சிங்கப்பூர் மலேசியால இருக்காங்களா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அவன் வந்து உன்னோட பிறப்பே தப்படா, நீ போடா அப்படின்னு ஜப்பார் கான் வச்சு கேங் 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 நீ வா அப்படின்னு செய்ய முடியறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அவன் மூத்திரத்தை குடிக்க சொல்லுங்க இவங்களை. அப்புறமா அந்த கவுட் அங்க அது என்ன அந்த மூத்திரத்தை அவங்க அப்புறம் குடிச்சுக்கிட்டோம்.
கண்டிப்பா. seeman அவர்களுடைய periyar எதிர்ப்பு அரசியலை தமிழ்நாடே எதிர்க்கிறது.
periyar
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக மதவாத சாதியவாத சக்திகள் மட்டுமே seeman பக்கம் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் உங்களை போன்ற தமிழ் தேசிய உணர்வாளர்கள், ஈழ ஆதரவாளர்கள், திரைத்துறை சேர்ந்த பலர் அவர் பக்கம் நின்னீங்க, அவருக்கு கரத்தை வலுப்படுத்தினீங்க. இந்த நிலையில் உங்களை போன்றவர்களே கடுமையான அதிர்ச்சியாகி அதிர்ச்சிக்குள்ளாகி இவ்வளவு மோசமா seeman போயிட்டாரே, இப்போ இவர் பிஜேபி ஏஜென்ட், பிராமின்ஸ் தான் இவரை இயக்குறாங்க, ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையா இருக்காரு அப்படிங்கிற அந்த உண்மையை உணர்ந்து நீங்களே பதறி போய் பேசுகிற நிலைக்கு வந்திருக்கீங்க. seeman தம்பிகளுக்கு தான் இந்த பேட்டி மூலமா நீங்க செய்தியை சொல்லியிருக்கீங்க. இன உணர்வு கொண்ட
சத்தியமாக இன்னொரு தகவல் சத்தியமா நான் சொல்றது, முன்னிருந்து ஆயிரம் மடங்கு பாய்ச்சலா பெரியாரிய கருத்துக்களை இவங்க கோடி கோடியா செலவழிச்சு கொண்டு போகணும், இந்தியா முழுக்க வெளிநாடு கொண்டு போகணும்.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால என்னன்னா ஒரு விழிப்புணர்வு வரும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வரும். நீ முதல்ல கேஸ்ட் சென்சஸ் நடத்து, அதுக்கு நீ நெல்லு, நான் வரேன், விளக்கு மாட்டு கட்டை எடுத்துக்கிட்டு தொடப்பு கட்டை எடுத்துட்டு வரேன், டேய் கேஸ்ட் சென்சஸ் நடத்துங்கடா, எல்லா மக்களுக்கும் சம உரிமையை பிரித்து கொடுங்கடா, அதை சொல்லு.
ம். ம். ம்.
அதெல்லாம் மடை மாற்றம் செஞ்சுக்கிட்டு நீ ஒரு இந்த ஒரு இவரை நினைச்சு சிரிப்பா வருது. கவர்னர் ஒருத்தர் இருக்காரு,
ம், ம், ம்.
இங்க இருந்து அங்க போவார், அங்க இருந்து இங்க வருவார், ஆஹ் தமிழ்நாட்டுல பிடிக்காது, ஐயோ ஐயோ ஐயோ, அவரை எதிர்த்து நில்லுன்னா நீ அவர் பக்கமே நின்னா என்ன இது பைத்தியக்காரங்க.
ம். ம். ம்.
வாங்க நல்லா இருங்க போங்க.
கண்டிப்பா.
ஆமா, அதான் இந்தியா முழுமைக்கும் periyar கொள்கைகளை இந்தியா முழுமைக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பா. உங்க
அதை ஒரு குற்றச்சாட்டா வைக்கணும்.
ம், ம். ம், ம். கண்டிப்பா.
யாராவது கொண்டு கொண்டு போக முடியலையா என்ன கூப்பிடுங்க.
கண்டிப்பா.
நான் ஆமா.
சீமானுடைய அந்த periyar எதிர்ப்புங்கிறதே பெரியாரை இன்று பல இளைஞர்கள் படிப்பதற்கு வாய்ப்பா அமையும். அதை தொடர்ச்சியா செய்யணுங்கிற உங்க நோக்கத்தை இந்த நேர்காணல் மூலமா நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி seeman பற்றி உங்களுடைய கருத்து, அவருடன் இருந்தபோது இருந்த அனுபவம், இப்போது அவர் யார் என்பதை கண்டுணர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் அடையாளப்படுத்திய விதம் அனைத்திற்கும் நேரம் ஒதுக்கி நீங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கும் மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க தமிழ்.
நன்றி.
வாழ்க.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார். நன்றி.